வரி கட்டினியா? கணக்கு காமிச்சியா? நீங்கள் வந்து மற்றவங்களை வந்து குறை சொல்கிறீங்களா? இந்த குடும்பத்தோடு சேர்ந்து கொள்ளை அடிக்கிறாங்க அப்படின்னீங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நோ, வருமானத்தை விட்டு விட்டு, அது அங்கே கட்சியில் இருக்கவங்க சொன்னாங்க பாருங்க, இரநூறு கோடி முந்நூறு கோடி வருமானத்தை விட்டு விட்டு அவர் இது மாதிரி வந்தார் அப்படின்னு சொல்கிறீங்க. முதல்ல ஒரு விஷயம் கவனிக்கணும் விக்ரம். இப்போது இரநூறு கோடி முந்நூறு கோடி வாடவர், ஆனால் அதில் பதினஞ்சு கோடின்னு சொல்கிறாங்க புலி படத்துக்கு. சரி விடுங்க, எவ்வளோ வேணா இருந்துட்டு போட்டோம். இப்போது ஒரு சினிமா நடிகர், அதுவும் ஹீரோவாக இத்தனை வருஷங்கள் நடிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ பெரிய காம்பவுண்ட் சோறுலாம் வச்சு வீடு கட்டிக்கிறாங்க. அப்படி இருந்துச்சே பணம் நிறைய சேர்த்து
அவ்வளோ பெரிய காம்பவுண்ட் வச்சிருந்தாலும் அப்பயுமே மொட்டை மாடியில் போய் ஒருத்த ஒருத்த ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கான் சார். ஒரு நாள் ஃபுல்லாக அங்கேயே உட்காந்து வச்சு உட்காந்துருக்கானா.
இல்லை, தலைவரை பார்க்கணும்னு போயிருப்பாருங்க, அது ரசிகராக இருந்திருக்கலாம்.
இன்னும் எப்போ பார்த்தாலும் எல்லாருமே கிண்டல் பண்ணுறீங்க சார்.
அதெல்லாம்
அந்த வீட்டுக்குள்ளே யாராவது போக முடியுமா போக முடியாது போய் காட்டினார்ல சார் ஒருத்தர்.
ஆ பார்த்தீங்களா, சாமானியனும் போகிற மாதிரி தான் வீடு இருக்கு.
ஆ.
நீங்கள் தான் தேவையில்லாமல் எல்லாரும் கலாய்க்கிறீங்க இவ்வளோ பெரிய காம்பவுண்ட் அப்படின்னு. அது இருந்துட்டு போட்டோம். இப்போது இனிமே அவர் சினிமாவில் நடிக்கலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு சோறு திங்கிறதுக்கு வீட்டில் காசு இருக்காதா? எத்தனை தலைமுறைக்கு சேர்த்து வச்சிருப்பாங்க இத்தனை வருஷமா சினிமாவில் நடிச்சது, கணக்கு காமிச்சது எத்தனையோ காமிக்காத எத்தனையோ அப்படின்லாம் இப்போ எல்லாரும் கேட்க போறாங்க. புலி படம் தெரிஞ்சுது, அதுக்கப்புறம் என்னென்னலாம் தெரியாம இருக்கோ அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ இவர் சினிமாவை விட்டுட்டு விலகிட்டேன் அப்படின்றதுனால நாளையிலேருந்து ஐயோ இனிமேல் சோத்துக்கு என்ன பண்றது அப்படின்ற கவலை கிடையாது. ஆனால் ஒரு மாச சம்பளம் வாங்குறவன், ஒரு கூலி தொழிலாளி, அவன் வந்து அரசியலுக்கு வந்தான்னு சொன்னா அவன் தான் பெருசா பார்க்கணும் நம்ம. ஏன்னா அடுத்த வேளை சோத்துக்கு அவனுக்கு வழி கிடையாது. மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்றதுக்காக ஒரு அரசியல் கட்சியில தன்னை இணைத்து கொண்டு அவன் வந்து நிர்வாகியா வரான் அப்படின்னு சொன்னா அவனை தான் நம்ம தூக்கி வச்சு பேசணுமே தவிர, இந்த மாதிரி கோடி கோடியா சம்பாதிச்சு கணக்கு காமிச்சு பாதி காமிக்காம கருப்பு வெள்ளை அப்படின்லாம் பண்ணிட்டு நான் பார்த்தீங்களா பணத்துக்காக அரசியலுக்கு வரல அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் நான் வந்து கன்சிடர் பண்ணவே மாட்டேன் விக்ரம். அவன் தான் முக்கியம்.